டைட்டானிக் கப்பல் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 1912ஆம் ஆண்டு இங்கிலாந்துல இருந்து அமெரிக்கா நோக்கி தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொண்ட இந்த புத்தம் புதிய கப்பல்ல பயணிகள் மற்றும் பணியாளர்களோட சேர்த்து மொத்தம் 2240 பிரயாணிகள் பயணம் செஞ்சாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா பாதி வழியில அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருந்த ஒரு மிகப்பெரிய பனிப்பாறை மேல மோதி விபத்துக்குள்ளாகி மூழ்குச்சு இந்த கப்பல். நடந்த விபத்துல 1500க்கும் மேற்பட்ட பயணிகள் இறந்து போனாங்க. வெறும் 706 பயணிகள் மட்டும்தான் உயிர் தப்பிச்சாங்க. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தகவல் தான். ஆனா இந்த கப்பல் விபத்துல இருந்து அதிர்ஷ்டவசமா தப்பிச்ச ஒருத்தர் பத்தியும் அவர் தப்பிக்க காரணமா இருந்த ஒரு முக்கியமான ஆளை பத்தியும் நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவரா இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனத்துக்கு சொந்தமான RMS டைட்டானிக் கப்பல் தன்னுடைய முதல் பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த கப்பலை அதன் முதல் பயணத்துக்கு ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருந்த நேரத்துல அந்த கப்பல்ல எலித்தொல்லை அதிகமா இருந்தது. வழக்கமா இந்த மாதிரி எலித்தொல்லை இருந்தா அதை கட்டுப்படுத்த பூனைகளை வளர்ப்பாங்க. அதே மாதிரி டைட்டானிக் கப்பல்லையும் பூனைகளை வளர்க்க முடிவு செஞ்சாங்க. அதனால நிறைய பூனைகளை கொண்டு வந்தாங்க. அப்படி டைட்டானிக் கப்பலுக்கு கொண்டு வரப்பட்ட பல பூனைகள்ல ஒரு பூனை தான் ஜென்னி. ஒயிட் ஸ்டார் லைன் நிறுவனத்துக்கு சொந்தமான இன்னொரு கப்பலான RMS ஒலிம்பியால இருந்த ஜென்னிய டைட்டானிக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி அந்த கப்பலுக்கு வந்த ஜென்னிய அந்த கப்பலுடைய என்ஜின் பகுதியில இருந்த பாய்லர்களை பராமரிக்கும் ஸ்டோக்கர் என்ற வேலையை பார்த்த ஜோசப் மல்ஹாலாண்ட் அல்லது ஜிம் மல்ஹாலாண்ட் என்ற கப்பல் பணியாளர் வளர்த்தாரு. நேரா நேரத்துக்கு ஜென்னிக்கு உணவு தந்தாரு. அப்போ கர்ப்பமாயிருந்த ஜென்னி அந்த கப்பலுக்கு வந்த கொஞ்ச நாட்கள்லயே சில குட்டிகள் போட்டது. இதை பார்த்த ஜிம் ஜென்னியோடு சேர்த்து அந்த குட்டிகளையும் வளர்த்தாரு. இந்த சூழ்நிலையில டைட்டானிக் கப்பலுடைய முதல் பயணத்துக்கு தேவையான ஆயத்த பணிகள் எல்லாமே முடிஞ்சு அது அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்துக்கு கிளம்ப தயாரானது. இதனால அந்த கப்பலை இங்கிலாந்தின் சவுத்தம்டன் துறைமுகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதுல பிரயாணம் செய்ய வேண்டிய பயணிகள் எல்லோருமே அந்த கப்பல்ல ஏறினாங்க. அப்போ அந்த கப்பலுடைய பாய்லர்கள் பக்கத்துல தன்னுடைய குட்டிகளை பத்திரமா வச்சிருந்த ஜென்னி திடீர்னு என்ன நினைச்சதோ தெரியல, தன்னுடைய குட்டிகளை ஒன்னொன்னா தன்னுடைய வாயால கவ்வி தூக்கிக்கிட்டு டைட்டானிக் கப்பலை விட்டு வெளியேறுச்சு. ஜென்னியுடைய இந்த செயலை பார்த்த ஜிம்முக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அவருடைய மனசுல ஒரு நெருடல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல்ல வசிக்கும் ஒரு விலங்கு அந்த கப்பலை விட்டு வெளியேறுனா அந்த காலத்துல அதை ஒரு கெட்ட சகுனமா நினைப்பாங்க. ஜிம்மும் இதை ஒரு கெட்ட சகுனமா நினைச்சாரு. இதுக்கு மேல அந்த கப்பல்ல பயணத்தை தொடர விரும்பாத ஜிம் தன்னுடைய பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு டைட்டானிக் கப்பலை விட்டு வெளியேறினாரு. அதை தொடர்ந்து டைட்டானிக் கப்பலும் அமெரிக்கா நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குச்சு. அப்படி அமெரிக்கா நோக்கி பயணம் செஞ்ச அந்த கப்பலுக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அட்லாண்டிக் பெருங்கடல்ல மிதந்த ஒரு மிகப்பெரிய பனிப்பாறையில மோதி 12,500 அடி ஆழமான சமுத்திரத்துல மூழ்குச்சு டைட்டானிக். அதுல பயணம் செஞ்ச 1500க்கும் மேற்பட்ட பயணிகளும் பணியாளர்களும் கடல்ல மூழ்கி பலியானாங்க. குறிப்பா கப்பலுடைய என்ஜின் பகுதியில ஸ்டோக்கர் பணியில வேலை பார்த்த 163 பேர்ல வெறும் 45 பேர் மட்டும்தான் உயிர் தப்பிச்சாங்க. மத்த எல்லோருமே இறந்து போனாங்க.
ஆனா அதிர்ஷ்டவசமா கப்பல் புறப்படுவதற்கு முன்னாடியே அதுல இருந்து வெளியேறினதால அந்த விபத்துல சிக்காம தப்பிச்சாரு ஜிம் மல்ஹாலண்ட். அதற்கு காரணம் ஜென்னி. கப்பல்ல இருந்து வெளியேறின ஜென்னி எங்க போச்சு, அதுக்கு என்ன ஆனது என்பது பற்றி எந்த தகவலுமே இல்ல. தன்னுடைய வயசான காலத்துல ஒரு அயர்லாந்து பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஜிம் தன்னுடைய அனுபவங்கள் பத்தியும் ஜென்னியை பத்தியும் சொன்னாரு. அப்போதான் முதல் முதல்ல இந்த சம்பவம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்ததுன்னு நம்பப்படுது. ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரங்களையும் ஜிம் தரல. இருந்தாலும் ஜென்னி என்ற ஒரு பூனை டைட்டானிக் கப்பல்ல வாழ்ந்தது என்பதற்கான ஆதாரங்கள் வேற ஒருத்தர் மூலமா கிடைச்சது. இந்த விபத்துல இருந்து உயிர் தப்பிச்ச வயலட் ஜெசோப் என்ற கப்பல் பணிப்பெண் தன்னுடைய அனுபவங்களை புத்தகமா எழுதி வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்துல ஜென்னியை பத்தியும் அதை வளர்த்த ஜிம் மல்ஹாலன் பத்தியும் எழுதியிருக்காங்க. ஆனா இந்த புத்தகத்திலையும் கடைசியில ஜென்னிக்கு என்ன ஆனது என்பது பற்றி வயலட் குறிப்பிடல. ஆனா ஒரு சில குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, ஜென்னி டைட்டானிக் கப்பலை விட்டு இறங்கவே இல்லை, தொடர்ந்து பயணம் செஞ்சது. அந்த கப்பல் மூழ்கின போது அதுவும் கடல்ல மூழ்கி இறந்து போச்சுன்னு சொல்லுது. ஆனா அதையும் கூட நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் இல்லை. அதனால நாம ஒண்ணு பண்ணலாம், ஜென்னி கப்பலை விட்டு இறங்கி உயிர் தப்பிச்சதுன்னே நம்பலாம். ஆனா ஜென்னியை போலவே டைட்டானிக் கப்பல்ல பயணம் செஞ்ச மத்த சில செல்ல பிராணிகளுடைய நிலைமை தான் ரொம்ப மோசம். அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச பூனைகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனா அதிகாரப்பூர்வ கணக்குப்படி டைட்டானிக் கப்பல்ல மொத்தம் 12 நாய்கள் பயணம் செஞ்சுச்சு. அதுல வெறும் 3 நாய்கள் மட்டும்தான் அந்த விபத்துல இருந்து தப்பிச்சு உயிர் பிழைச்சது. மிச்சம் இருந்த 9 நாய்கள் கடல்ல மூழ்கி இறந்து போச்சு. இதுல ஒரு பெண்மணி தன்னுடைய நாயை படகுல ஏத்தாத காரணத்தால அவங்களும் படகுல ஏறி தப்பிக்க மறுத்துட்டாங்க. இதனால அவங்களும் தான் உயிருக்கு உயிரா வளர்த்த செல்லமான நாயோடு சேர்ந்து கடல்ல மூழ்கி இறந்து போனாங்க. பொதுவா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னா அதை விலங்குகள் முன்கூட்டியே உணர்ந்து தங்களைத்தானே காப்பாத்திக்கும், தங்களை வளர்க்கிற முதலாளிகளையும் எச்சரிக்கை செய்யும்னு சொல்லுவாங்க. பூகம்பம், புயல், சுனாமி மாதிரியான இயற்கை பேரிடர்களா இருந்தா விலங்குகளால முன்கூட்டியே உணர முடியும்னு சொல்லலாம். ஆனா இது மாதிரியான விபத்துக்களை எப்படி முன்கூட்டியே விலங்குகளால உணர முடியும்? நிச்சயமா இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை ஜென்னி செஞ்ச செயல் தற்செயலா நடந்த ஒரு விஷயமா கூட இருக்கலாம். நீங்க வளர்க்கிற செல்ல பிராணிகள் மூலமா உங்களுக்கு இது போல ஏதாவது ஒரு அனுபவம் கிடைச்சிருந்தா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்முடைய tamil சங்கம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போதான் நாங்க அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.